Hi friends, welcome to GP சமையல். இன்றைக்கி இளநீர் பாயாசம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள்: 1/2 லிட்டர் பால், 1 கப் சர்க்கரை, மில்க் மேடு, 50 கிராம் முந்திரி, 50 கிராம் சாரா பருப்பு, அப்புறம் நெய் கொஞ்சம், பச்சை கற்பூரம் ஒரு 2 சின்ன பீஸு, 4 இளநீ எடுத்திருக்கோம். அதில் 2 இளநீ இந்த சின்ன சின்ன பீஸ் போடுறதுக்கு அந்த இளநீர் துண்டு, அப்புறம் நான் 2 அரைச்சி உள்ளே ஊற்றுறதுக்கு, அதனால் 4 இளநீ எடுத்துருக்கோம். இனிப்பாக இல்லாமல் இருக்கும். 4 இளநீல ரெண்டு ரெண்டாக பிரிச்சுட்டோம். இது வந்து மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு, இது லாஸ்ட்டில் பீஸ் பீஸாக எடுத்து உள்ளே போட்டு சாப்பிட்றதுக்கு. இந்த இளநீர் இதுவும் சர்க்கரையும் உள்ளே கொட்டி அரைச்சிக்கலாம். பால் உள்ள ஊற்றி காய்ச்சிக்கலாம். பால் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்துக்கலாம். இளநீர் தேங்காய் தண்ணியும் அதை கழுவி அப்படி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி தேவைன்னா இளநீர் ஊற்றிக்கலாம் உள்ள.
ஏலக்காய் தூள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். எங்களுக்கு பிடிக்காதுங்கிறதுனால நாங்கள் கொஞ்சோண்டு சேர்த்துருக்கோம். நீங்கள் நிறைய நாள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் ஃப்ளேவர். மில்க் மேட் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது ஊற்றினா. நெய் ஊற்றி முந்திரியும் அந்த சாரா பருப்பும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி லைட்டாக வறுப்பட்டதும் சாரா பருப்பும் உள்ளே போட்டுக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த சாரா பருப்பா இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உள்ளே போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு பாயசத்துக்குள்ள. முந்திரி பருப்பு இந்த சாரா பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டு அப்புறம் இறக்குன பிறகு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். பச்சை கற்பூரம் நான் ஒரு பீஸ் தான், சின்ன பீஸாக போட்டால் போதும். எல்லாம் சேர்த்தாச்சு. எல்லாம் சேர்த்து ரொம்ப கொதிக்க விடலாம் தேவையில்ல, நம்ம இறக்கிடலாம். சர்க்கரை பார்த்து தான் பார்த்துட்டு இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்ச பிறகு இந்த கட் பண்ணி வச்ச இதை இளநீர் இதை உள்ளே போட்டுடலாம்.
அப்புறம் மிச்சம் இருக்கிற முந்திரி, சாரப்பருப்பு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்படி நல்லா பீஸோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இளநீர் இது நல்ல டேஸ்டான இளநீர் பாயாசம் ரெடி. நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. இது நல்லா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.